தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையா பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க தான் actress Sai Pallavi. Dance and நடிப்பு திறமையா மட்டும் இல்லாம தன்னோட சிம்பிளான தோற்றத்தினாலும் எல்லாருமே வியக்க வைக்கிற ஒரு தனித்துவமான பர்சனாலிட்டிக்கு சொந்தக்காரங்க. பிரேமம் படத்துல மலர் டீச்சரா வந்து எல்லாரோட மனசுலயும் குடியேறினவங்க தான் sai pallavi. இதோட தொடர்ச்சியா தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. கிளாமருக்கு நோ சொல்ற சாய் பல்லவிக்கு பட வாய்ப்புகள் கம்மியானதே கிடையாது. அது மட்டும் இல்லாம பொதுவான நிகழ்ச்சிகள்ல கூட மேக்கப் இல்லாம இருக்கிறத அவங்க வழக்கமா வச்சுக்கிறாங்க. தன்னோட பல படங்கள்ல மேக்கப் இல்லாம தான் நடிச்சிட்டு இருக்காங்க. டாக்டரான sai pallavi இன்னைக்கு தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்குற ஹீரோயின்ல ஒருத்தங்களா இருக்காங்க. தகவல் படி சாய் பல்லவியோட மொத்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கோடி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு மூணுல இருந்து ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாங்களாம். அது மட்டும் இல்லாம ரன்பீர் கபூருக்கு ஜோடியா sai pallavi நடிக்கிற பாலிவுட் படமான ramayana படத்துக்காக அவங்க ஆறு கோடி ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காங்க. சாய் பல்லவியோட வீடு கோயம்புத்தூர்ல இருக்கு. அவங்களோட சொந்த ஊர் நீலகிரி மாவட்டத்துல இருக்கிற கோத்தகிரி அப்படிங்கறது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.